அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சோதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் குறிப்பாக ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை எப்படி அமைகிறது, அதிலும் குறிப்பாக ஆகஸ்ட் இரண்டாம் வாரம் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை அதிகமாக சந்தித்து வந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை இந்த தருணம் மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பலவற்றை தகடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பாதசனியாக இறுதி தருவாயில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஆனால் அதே சமயம் வாக்கியத்தின்படி ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ராசியின் நாதரின் அமைப்பு இரு அமைப்புகளுமே சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பொதுவாக ராசியின் நாதர் வக்ரகதியில் திரும்புவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ஜென்மத்தில் வக்ரம் பெறுகிறார் வாக்கியத்தின்படி. எனவே நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் இந்த வேளையில் பெரும்பாலும் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இருந்தாலும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லது. ஏனென்றால் ஏழரை சனி காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாத வகையில் பல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் சிறப்பாக மாற்றிக் கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்ம ராசியிலும் கேது சப்தமத்திலும் வலம் வருகின்றனர். ராகு ஜென்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற சூழலாக தான் இருக்கிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாக அவசரம் காட்ட வேண்டாம். எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகுவை போல் கெடுப்பார் இல்லை, அதே போன்று கொடுப்பார் இல்லை என்று சொல்ல முடியும். அந்த வகையில் மிக சிறப்பான மாறுதலை அளிக்கக்கூடிய ராகு இந்த வேளையில் ஜென்மத்தில் இருப்பதால் மந்தமாக பணிகள் நடைபெறலாம். எனவே பொறுமையும் நிதானமும் அதிகமாக தேவை.
ஆனால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருப்பதால் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை உறுதியாக தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய முதன்மையான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை நிச்சயமாக கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும். இதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் குரு பகவான் வலுவாக வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது ஐயமின்றி பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அடுத்தடுத்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்மராசிக்கு கிடைப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஐந்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுவாக சப்தம பார்வையால் பார்ப்பதால் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே தனலாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில் என அனைத்து வகையான சிக்கல்களிலும் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட சிரமம், சிக்கல் இருந்தாலும் அவை அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான இனிமையான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அடுத்தடுத்து பல விஷயங்களில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. லாபத்தை வலுவாக பார்ப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் லாபம் நிறைவாக கிடைக்கும். உபரி வருமானம் அதிகரிப்பதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதைவிட மிகவும் வலுவான அமைப்பில் குருவுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதை காட்டிலும் யோகஸ்தானமாகிய ஆறில் சூரியன் வலுவாக வீற்றிருக்கும் போது அவருடன் வித்யாகாரகரான புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து கும்பராசிக்காரர்கள் இனிமையான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஆசிரியர் துறை, ஆடிட்டர் துறை, ஐடி துறை, ரியல் எஸ்டேட் துறை போன்றவற்றில் மிக சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். குடும்ப பிரச்சனைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் இருப்பதோடு முன்னேற்றத்திற்கான வழிவகை பல விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் லாபம், விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களை வெளிப்படுத்துவதால் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் தொட்ட காரியம் உறுதியாக வெற்றி கிட்டும். ஆனால் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருக்கிறார் மங்களக்காரகன். எனவே உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. சொத்துக்களை வாங்கக்கூடிய மற்றும் விற்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்கும் போது அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை உறுதியாக கும்பராசிக்காரர்கள் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் உறுதியாக கும்பராசிக்காரர்கள் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணியையும் மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மங்களகாரகரான செவ்வாய் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் சில சிக்கல்களை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் கும்பராசிக்காரர்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் நீங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.